ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Mahanadhi day wise rating வந்து கிடச்சிச்சு அர்பனில். அர்பன் அண்ட் ரூரலில் வந்து பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கை விட ஃபியூ பாயிண்ட் டூ வந்து குறைஞ்சிருக்காங்க. Four point seven five score பண்ணியிருக்காங்க. பட் அர்பனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இல்லை டே வைஸ் ரேட்டிங்ஸ் வைஸ் பார்க்கும்போது தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே எபிசோட்க்கு ஹியூஜ் ரெஸ்பான்ஸ். அதுலேயுமே பர்டிகுலராக சொல்லணும்னா ஃப்ரைடே எபிசோடுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னென்ன ரேட்டிங்னு சொல்லிடுறேன். மண்டே வந்து four point seven, Tuesday five, Wednesday four point nine, Thursday five point three and Friday five point five. ஓவராலாக ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அர்பனில். ஸோ ஃப்ரைடே எபிசோட் தான் இருக்கிறதுலே அதிகமான ரேட்டிங் வாங்கியிருக்காங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். அது என்ன எபிசோட் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் வர்சஸ் நிவின், இவங்க ரெண்டே பேரோட ஸ்க்ரீன் தான், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தான் அன்னைக்கு இருக்கும். இதில் பெரிய பார்ட் வந்து டயலாக் ரைட்டருக்கு இருக்குது. Because ரெண்டு பேருமே ஆக்டிங் வைஸும் சரி, அந்த டயலாக் டெலிவரியுமே சரி, அந்த அளவுக்கு பிச்சு எடுத்திருப்பாங்க. டயலாக் வந்து எப்படி சொல்கிறது, ரெண்டு மேல் கேரக்டர் மட்டும் வச்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே எப்பவுமே வந்து வசனம் எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருபது நிமிஷத்துக்கு மேலே நான் அன்றைக்கி ஒரு எபிசோட் ஃபுல்லாக எழுதி கொடுத்துருக்கேன், அதுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ்மே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டயலாக் ரைட்டர் பாரி சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த எபிசோடுக்கு அந்த அளவுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து நமக்கு டிஆர்பி மூலமாகவே ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ ஃப்ரைடே எபிசோடுக்கு தான் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் டயலாக் ரைட்டருக்கு ஒரு special appreciation and hats off அவங்களுக்கு. ஸோ ரெண்டு ஆண்களை வச்சு இவ்வளோ போர் போர் அடிக்காம மக்களை வந்து ஈர்த்து பார்க்க வச்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். ஈவன் தேர்ஸ்டே எபிசோடுமே ஃபைவ் பாயிண்ட் த்ரீ, நம்ம யமுனாவை கூட்டிட்டு கோவிலுக்கு வருவாங்க இல்லையா, அந்த எபிசோடுக்குமே வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நான் என்ன சொல்லுவேன்னா, மேரேஜ் எபிசோட்ஸ்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணாங்கன்னா, கிறிஸ்போட மூவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பி வந்து வேற லெவலில் வரும். பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸ் என்ன மாதிரி கொண்டு போறாங்க மகாநதி டீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.